குழந்தைகளை தாக்கும் s m a நோய். s m a என்பது மரபணு வழியாக பரவும் ஒரு நரம்பியல் நோயாகும். இது குழந்தைகளின் தசைகள் பலவீனமடைந்து தினசரி நடவடிக்கைகளுக்கு கூட சிரமத்தை ஏற்படுத்தும். இந்த சிகிச்சைக்கு பெரும் செலவுகள் தேவைப்படும் நிலையில் s m a சிகிச்சைக்காக சர்வதேச மருந்துகள் மற்றும் ஜீன் தெரப்பி ஆகியவை தேவைப்படுகிறது. இந்த சிகிச்சைக்காக பதினாறு கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. s m a நோய் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த பிரின்ஸ் மற்றும் தருண் ஆகிய இருவரும் நடைபயணமாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கன்னியாகுமரி காந்தி மண்டபம் பகுதியிலிருந்து நடைபயணத்தை தொடங்கி திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை வழியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வந்தடைந்தனர். அவர்களை திருத்துறைப்பூண்டி தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நகர தலைவர் பாரதி, நகர செயலாளர் பிரசாத் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து நடைபயணம் சென்னை நிறைவு செய்து சுகாதாரத்துறை அமைச்சரிடம் மனு அளிக்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
தளபதி ஆணைக்கிணங்க ஆனந்த் சார் வழிகாட்டுதலின்படி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து s m a நோய்க்கு விழிப்புணர்வு நடைபயணமா நம்ம ஆரம்பிச்சது இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருத்துறைப்பூண்டியில நம்ம ரீச் ஆயிருக்கோம். ஸோ இந்த நோய் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம திருவாரூர் மாவட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா வருணிகாஸ்ரீ அப்படிங்கிற ஒரு குழந்தை வந்து இந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நோயோட சிகிச்சைக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸும் எக்கச்சக்கமான இடத்துல காசு திரட்டுறதுக்கு பயங்கரம் ஓடிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை வந்து இன்னும் வந்து சீரியஸான நிலைமையில தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல பதிமூணுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்காங்க. இன்னும் எத்தனை குழந்தைகள் தெரியாம இருக்கு அப்படிங்கறது தெரியாது. இந்த நடைப்பயணத்துக்கான நோக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அரசாங்கத்திட்டேருந்து இந்த உதவி வந்து கிடைக்கணும். அதாவது இந்த மருந்து வந்து நம்ம ஊர்ல கிடையாது, கம்ப்ளீட்டா வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணி தான் இந்த மருந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளோட நோக்கம் என்னன்னா வெளிநாட்டுல கிடைக்கிற மருந்து நம்ம ஊர்லயும் சாதாரணமா கிடைக்கணும். இந்த எவ்வளவோ குழந்தைகள் இந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு இது மூலமா ஒரு தீர்வு கிடைக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மக்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த நோயை பத்தி தெரியணும், இப்படி ஒரு நோய் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இப்படி ஒரு நோய் இருக்கா இல்லையாங்கிறதே தெரியாம இருக்காங்க. அப்போ கண்டிப்பா மக்களுக்கு வந்து இந்த நோயை பத்தி தெரியணும். அரக் அரசாங்கம் வந்து கண்டிப்பா இதை கருத்தில் கொண்டு மக்களுக்கு இந்த நோய் பாதிக்கப்பட்ட அவ்வளவு குழந்தைகளுக்கும் இந்த மருத்துவ வசதி வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான எங்க நோக்கம்.
மத்திய அரசு என்ன செய்ய வேண்டும்?
மத்திய அரசு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேர் டிசீஸ் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல ஐம்பது லட்ச ரூபா ஃபண்டு வந்து இந்த இந்த மாதிரியான வித்தியாசமான நோய்களுக்கு வந்து ஒதுக்குறாங்க. பட் அதுக்கான கைடன்ஸும் இன்னைக்கு இந்த பேரண்ட்ஸ் யாருக்குமே கிடையாது. இருக்கிற அத்தனை பேரண்ட்ஸுக்கும் வந்து இந்த இதை எப்படி அப்ளை பண்ணணும், இது எப்படி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாது. ஸோ ஒரு கரெக்டான வழிகாட்டுதல் அவங்க கொடுக்கணும். அதே மாதிரி மத்திய அரசு நினைச்சா மட்டும்தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மருந்தை இங்க இந்தியாவுக்கு கொண்டு வர முடியும். அதுக்கான ஸ்டெப் அவங்க எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.